நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி கார்டியோ டைகோடோமா நறுவிலி பழத்தோட மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதோட வடமொழி பேர் லசோட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மரம் ரொம்ப அரிதாக பார்க்கக்கூடிய மரம். கிராம பகுதிகளில் அதிக அளவில் பார்க்கலாம். இது எல்லா இடங்களையும் இருக்காது. நீங்கள் பார்க்குறது நறுவிலி பழத்தோட மரம். இதோட இலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வட்ட வடிவில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இலைகள்லாம் கீழ் நோக்கி கிளைகளாக தொங்கிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா மற்ற இலைகள்லாம் அந்த வாதுகள்னு பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் எல்லாம் வந்து மேலே மேல் நோக்கி இருக்கும். இது கீழ் நோக்கி மொத்தமான இலைகளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. புங்க மரம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் புங்க மரங்க இடங்கள் ரொம்ப பசுமையாக இருக்கும். இது அப்படி இருக்காது. இதுதான் லசோட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. கார்டியோ டைகோடர்மா. நீங்கள் பார்க்குறது அந்த மரத்தோட பழங்கள் பார்க்குறீங்க. நறுவிலி பழத்தோட பழங்கள் பாருங்கள். இது காய்கள் பழுப்பு நிறமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. காய்கள் பச்சையாக இருக்கும். பழுத்த பிறகு பழங்கள் பார்க்குறதுக்கு பழுப்பு நிறமாக இருக்கும். இதை பார்க்குறது அதோட பழங்கள் பார்க்குறீங்க. இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா சின்ன பழமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம நவா பழமாக இருக்கும், அதை விட சின்ன சைஸில் இருக்கும். இது உள்பக்கம் பார்த்தீங்கன்னா அது அந்த இது பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். இப்போ நீங்கள் இதை சாப்பிடலாம். சாப்பிட்ற ரொம்ப சத்தானது. சாப்பிடும்போது நாக்கில் ஒட்டும். அந்த அளவுக்கு வந்து பிசு பிசுப்பு தன்மை உள்ளே இருக்கும். கம் மாதிரி இருக்கும். அது இது பார்க்குறது அதோட பழங்கள். அத்தி மரத்தில் காய்கள் எப்படி காய்ச்சிருக்குமோ அதே மாதிரி கொத்து கொத்தாக அதோட காய்கள் காய்ச்சிருக்கும். இதோட பழங்கள் சாப்பிடக்கூடியது. இது சத்தான பழம். அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தோட இலை, காய், பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கார்டியா டைகோடோமா நறுவிலி பரத்து படத்தோட பழங்க மரத்தை பார்க்குறீங்க. இந்த நறுவிலி பழங்களை கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பழங்களை எடுத்துக்கிட்டு அதை நசுக்கி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதோட கொஞ்சம் சீரகம் பனங்கற்கண்டு போட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால உயர் ரத்த அழுத்தத்தை இது குறைக்கக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை சரி செய்யக்கூடியது. நெஞ்சக சளிகளை கரைச்சி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நறுவிலி மரத்தோட பழங்கள், காய்கள் எல்லாத்தையும் பார்க்குறீங்க. அதோட இலைகள் ஒரு அஞ்சு ஆறு இலைகளை எடுத்து அதோட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால நெஞ்சக சளிகளை கரைச்சி வெளியேற்றக்கூடியது, நுரையீரல் கோளா கோளாறுகளை சரி செய்யக்கூடியது, குரல் வளைய நோய்களை எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது. மூச்சு இரைப்புக்கு இது ரொம்ப நல்ல மருந்து. ஆஸ்துமா காரணமாக நிறைய பேர் மூச்சு இரைப்புனால அவதிப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த தீநீர் குடிச்சிட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். இதே இலைகளை அரைச்சி கூட அதோட தண்ணி ஊற்றி மிளகு சே சேர்த்து காய்ச்சி கூட குடிக்கலாம். அப்படி அரைச்சி அந்த அஞ்சாறு இலைகளை அரைச்சி தண்ணியில் கலந்து கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமா சரியாகும். மூச்சிறைப்பு உடனே உடனே மூச்சிறைப்பை சரி செய்யக்கூடியது இந்த கஷாயம். அது மட்டும் இல்லாமல் இருமலை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, நறுவிழி பழத்தோட பழத்தை நசுக்கி அந்த கொட்டையோடு சேர்த்து தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை ரிங்வாம், தேமல், தோல் நோய்களான அரிப்பு, நமைச்சல் உள்ள இடங்களுக்கு அதை தேய்ச்சிட்டு வரனால தோல் நோய்கள் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் தலையில் தேய்ச்சி கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால பொடுகை போக்கக்கூடியது இது. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது கார்டியோ டைகோடோமா நறுவிழி பர ம பழத்தோட மரத்தை பார்க்குறீங்க. இந்த நறுவிழி பழத்தோட மரத்தோட பட்டை கொஞ்சம் எடுத்து ஒரு கை துண்டு சின்ன சிறு துண்டளவு பட்டை எடுத்து நீரிட்டு காய்ச்சி அதோட தேங்காய் பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால அல்சர் சரியாகும். பெருங்குடலில் ஏற்பட்டுள்ள புண்கள் எல்லாத்தையும் சரி சரி செய்யக்கூடியது, பெருங்குடலை பலப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது நறுவிழி மர மரத்தை பார்க்குறீங்க. இந்த நறுவிழி பழங்களை சாப்பிடக்கூடியது. அந்த நறுவிழி பழங்களை சாப்பிட்டுட்டு வரனால சிறுநீர் நல்லா பெருகும், மார்பகங்கள் பலம் பெறும். நண்பர்களே, நறுவிழி பழத்தோட இலை இலை தீநீரை குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமா சரியாகும், பசியின்மையை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த நறுவிழி பழத்தோட இலை தீநீரை தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரனால கருப்பை கோளாறுகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது. மூட்டு வலி, தசை வலி, ஈரல் பலமாக்கக்கூடியது. பிள்ளைக்கு பிள்ளை பேருக்கு பின்னாடி ஏற்படுற ஜன்னின்ற ஜன்னி வரும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஜன்னி வரும். அப்படிப்பட்ட சமயங்களில் இந்த இலை தீநீரை குடிச்சிட்டு வரனால ஜன்னி வராமல் தடுக்க முடியும். நண்பர்களே, நறுவிழி பழங்களை சாப்பிட்றனால ஆண்மை பெருகும். மேல் இன்ஃபர்டிலிட்டிக்கு இது ஒரு நல்ல பழம். நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது நறுவிழி மரம். அந்த மரத்தோட பழங்கள் பழங்கள் நம்ம காமிச்சோம். அந்த பழங்கள் பிசு பிசுப்பாக இருக்கும், கம் மாதிரி ஒட்டும். அந்த இந்த பழங்கள் பார்க்குறீங்க. இந்த பழங்களை ஒரு அஞ்சாறு பழங்களை தினசரி உண்டு வ உண்டு வரனால, கொஞ்சம் உப்பு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால பெண்களுக்கு வெள்ளை போக்கை சரி செய்யக்கூடியது, ஆண் பெண் இருபாலருக்கும் பால்வினை ஒழுக்குகளை சரி செய்யக்கூடியது, செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் காரணமாக ஏற்படுற வெள்ளை ஒழுக்கை சரி பண்ணக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது, வயிற்றுப்போக்கை சரி செய்யக்கூடியது, சர்க்கரையை உடலில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது, இது வந்து பசியை தூண்டக்கூடியது, மூட்டு வலிக்கு ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, நறுவிலி பழத்தை கொஞ்சம் உப்பு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால அல்சர், வயிற்று புண்கள் ஆற்றக்கூடியது, பெண்களுக்கான வெள்ளைப்போக்கை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நறுவிலியோட இலைச்சாறு எடுத்து பருக்கள் மேலே போட்டுட்டு வரனால பருக்கள் சரியாகும், பிம்பிள்ஸ் கெல்லு, அது நல்ல மருந்து. நண்பர்களே, நறுவிலி பழத்தை முழுவதுமாக அரைத்து தோல், பழம், விதை எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அரைச்சி தண்ணி ஊற்றி காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால பல் வலிகளை சரி செய்யக்கூடியது, பல் சம்பந்தப்பட்ட நோய்களை சரி செய்யக்கூடியது, ஈறுகள் பலமாகும். நண்பர்களே, ஒரு பத்து பதினஞ்சு பழங்களை நசுக்கி அதோட கொஞ்சம் சுக்குப்பொடி, ஒரு கால் கரண்டி சுக்குப்பொடி போட்டு, ஒரு கால் கரண்டி திப்பிலி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால சுவாச ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல உள்ள எல்லா தொந்தரவுகளும் சரி செய்யக்கூடியது, சுவாச பாதையில் ஏற்படுற கோளாறுகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது, சிறுநீர் தாரை எரிச்சல், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வெள்ளை போக்கை சரி செய்யக்கூடியது, பால்வினை நோய்களால் ஏற்படுற வெள்ளை ஒழுக்கை சரி பண்ணக்கூடியது, கர்ப்பப்பையில் ஏற்படுற தொற்றுகளை சரி செய்யக்கூடியது, காச நோய்க்கு இது ஒரு நல்ல மருந்தாகும், காச நோய் தொற்றை சரி செய்யக்கூடியது, டிபி. நண்பர்களே, நறுவிலி பழத்தோட இலைகள், நறுவிலி பழ மரத்தோட இலைகளை கொஞ்சம் எடுத்து அரைச்சி பசையாக்கி அதோட விளக்கெண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை உடம்புல ஏற்படுற படை, சொறி, சிரங்குகளில் இட்டுட்டு வரனால ரொம்ப வேகமாக சரியாகும். நண்பர்களே, நறுவிலி பழத்தோட பட்டைகளை காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பொடியோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மாவு சோடா சேர்த்து பல்லு துலக்கிட்டு வரனால பற்களை பலப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கார்டியா டைகோடோமா நறுவிலி மரத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த நறுவிலி மரத்தோட பட்டை ஒரு சிறு துண்டளவு பட்டையை எடுத்து அதோட நீர் விட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை சரி செய்யக்கூடியது, மூட்டு வலியை சரி செய்யக்கூடியது, உடலில் உள்ள ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது, காச நோய் டியூபர்குலோசிஸ்க்கு நல்ல மருந்து. நண்பர்களே, பல்வலி இருக்கும்போது இந்த நறுவிலி பழ மரத்தோட இலைகளை மென்று வாயில் கொஞ்சம் நேரம் வச்சுருதுக்கனால பல்வலி குறையும். நண்பர்களே, நறுவிலி பழம் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, வயிற்று கோளாறுகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது. இந்த நறுவிலி பழத்தோட விதைகளை காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு இரவு நேரத்தில் ஒரு கால் கரண்டி அரை கரண்டி அதை சாப்பிட்டுட்டு வரனால வயிற்று வயிற்று புழுக்களை எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடியது. நறுவிலி பழத்தோட விதைகளை அரைச்சி அதோட தேங்காய் எண்ணெய் இட்டு காய்ச்சி அதை தேமலுக்கு போட்டுட்டு வரனால தேமல் சரியாகும். நண்பர்களே, கடுமையான வயிற்று வலி நிறைய பேருக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் இந்த நறுவிலி பழத்தோட பழ மரத்தோட பட்டைகளை கொஞ்சம் எடுத்து அரைச்சி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால கடுமையான வயிற்று வலி சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நறுவிலி பழத்தோட பழ மரத்தோட இலை இலை கஷாயத்தை உள்ளே குடிக்கிறனாலையும் அந்த கஷாயத்தால் வாய் கொப்பளிக்கிறனாலையும் பல்வலி சரியாகும்.